ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ஆகஸ்ட் 25 கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்தநாள். இந்நாளை ஏழை எளியோருக்கு பயன்படும் வகையில் தனது தொண்டர்கள் வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாட வேண்டும் என கட்டளையிட்டதை தொடர்ந்து நாடு முழுவதும் உள்ள விஜயகாந்த் ரசிகர்கள் மற்றும் தேமுதிக தொண்டர்கள் ஆகஸ்ட் 25ஆம் நாளான கேப்டன் பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடி வருகின்றனர். இதனிடையே கேப்டன் மறைவையொட்டி தொண்டர்களிடையே உற்சாகம் இல்லையென்றாலும் கேப்டனின் கட்டளை ஏற்று இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு என்ற தாரக மந்திரத்தின் அடிப்படையில் இயன்றதை செய்து கேப்டனின் பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடினர். இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பக்கம் வடக்கு ஒன்றியம் சார்பில் முன்னாள் காவேரிப்பக்கம் ஒன்றிய அவைத்தலைவர் VS Vijay தலைமையில் ஊராட்சி செயலாளர் சசிகுமார் மற்றும் வடக்கு ஒன்றிய பொருளாளர் பாபு முன்னிலையில் காவேரிப்பக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் குணா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கேப்டன் விஜயகாந்த் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சுமார் 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். அதேபோல் காவேரிப்பக்கம் வடக்கு ஒன்றியம் சார்பில் ஒன்றிய செயலாளர் குணா தலைமையில் பொன்னப்பந்தாங்கல் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளரும் முன்னாள் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினருமான PR Manohar கலந்து கொண்டு கேப்டனின் திருவுருவ படத்திற்கு கற்பூர ஆரத்தி காண்பித்து வழிபட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் சிக்கன் பிரியாணி வழங்கினர். அதேபோல் அரக்கோணம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் விநாயகம் தலைமையில் பாராஞ்சி பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் PR Manohar கலந்து கொண்டு டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து கேப்டன் விஜயகாந்தின் திருவுருவ படத்திற்கும் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகள் மற்றும் நோட்டு புத்தகம் வழங்கினர். சோளிங்கர் கிழக்கு ஒன்றியம் சார்பில் போலிப்பாக்கம் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு போலிப்பாக்கம் மனோகர் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட செயலாளர் PR Manohar சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இனிப்புகள் வழங்கினார். அதேபோல் சோளிங்கர் மத்திய ஒன்றியம் இடையந்தாங்கல் பகுதியில் விஜயகுமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சோளிங்கர் மத்திய ஒன்றிய செயலாளர் முத்தாலிங்கம், காவேரிப்பக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் குணா ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கேப்டன் திருவுருவ படத்தை வணங்கி பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் சுமார் 400க்கும் மேற்பட்டோருக்கு சிக்கன் பிரியாணி வழங்கி கேப்டனின் பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடினர்.
இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் அசோகன், முன்னாள் மாவட்ட பொருளாளர் கீழ்வீராணம் சரவணன், முன்னாள் மாவட்ட மாணவர் அணி செயலாளர் சதீஷ்குமார், அரக்கோணம் மத்திய ஒன்றிய செயலாளர் ஜானகிராமன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு அணி நாகராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.